Hi viewers, welcome to Tamil three sixty T V. தலைமுடி ரெண்டு மடங்கு வளர ஆலமரத்து விழுதுல ஆயில் ரெடி பண்ண போகிறோம். தலைமுடி நல்லா கருகருன்னு வளரணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒன்று தான். ஏன் எல்லாருக்குமே தலைமுடியில் அதிகமாக அக்கறை காட்டுறோம் அப்படின்னா, ஒருத்தரோட அழகை அதிகரித்து காட்டுறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது நம்ம தலைமுடி தான். ஆனால் இப்பேற்பட்ட தலைமுடி ஒரு சில காரணங்களால் கொட்டுறது, அடர்த்தி குறையிறது, பொடுகு தொல்லை, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளால் நம்ம தலைமுடி பாதிப்புக்கு உள்ளாகுது. தலைமுடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இயற்கையான வழிமுறைகளை மறந்து செயற்கையான பொருட்களை யூஸ் பண்ணுறதுனால தான் இன்னைக்கு நிறைய பக்க விளைவுகளை அனுபவிச்சுட்டு வரோம். இனிமேலாவது மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருட்களை ஸ்டாப் பண்ணிட்டு இயற்கையான முறைகளை ஃபாலோ பண்ணி நம்ம தலைமுடியை பாதுகாத்துக்கலாம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆலமரத்து இளம் விழுது அஞ்சு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல் எடுத்திருக்கேன். காஞ்ச செம்பருத்தி பூ பதினஞ்சு எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ செம்பருத்தி பூ முடி வளர்ச்சியை தூண்டி தலைமுடியை பளபளப்பாக வச்சுக்கும், முடியோட அடர்த்தியையும் அதிகமாக்கும், பொடுகையும் பொடுகுனால் ஏற்பட்ட அரிப்பையும் தடுக்கும். அதோட முக்கியமான விஷயம், நரமுடியை போக்கி தலைமுடியை கருகருன்னு வளர ஹெல்ப் பண்ணும். அடுத்து ஆலமரத்து விழுது. இந்த விழுதுல இருக்க நல்ல பண்புகள் தேங்காய் எண்ணெயோட கலந்து ஊறும்போது தலைமுடிக்கு தேவையான சத்துக்களும் எண்ணெயில இறங்கி முடியை நல்லா கருகருன்னு வளர வைக்கும். இந்த ஆலமரத்து விழுதும் செம்பருத்தி பூவும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கிடைக்கிறத வாங்காதீங்க, நாட்டு மருந்து கடையில வாங்குங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு அகலமான பேன் எடுத்துக்கணும். எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெயை பேனில் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் நம்ம முடியோட ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணும், முடியை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். அடுத்து எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூவை போடுறேன். நான் இன்னைக்கு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கனால அதுக்கு தேவையான அளவு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செம்பருத்தி பூவும் ஆலமரத்து விழுதும் எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூவை நல்லா எண்ணெயில் முழுகிற மாதிரி அழுத்தி விட்டுக்கணும். ஏன் இந்த மாதிரி அகலமான பேன் எடுக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எண்ணெயை வந்து வெயிலில் ரெண்டு நாளைக்கு வைக்க போகிறோம். அகலமான பேன் எடுத்தோன்னா தான் நல்லா காயும். அப்போ தான் செம்பருத்தி பூவோட எசன்ஸும் எண்ணெயில் நல்லா இறங்கும். அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க ஆலமரத்து விழுதையும் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆயிலை ரெண்டு நாளைக்கு வெயிலில் வைக்கணும். ரெண்டு நாளைக்கு இந்த செம்பருத்தி பூவும் ஆலமரத்து விழுதும் எண்ணெயில் நல்லா ஊறட்டும். ரெண்டு நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் வெயிலில் ரெண்டு நாள் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், எண்ணெயோட கலர் நல்லா மாறிடுச்சு. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த எண்ணெயை வடித்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், வடிக்காமையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வடிக்காம தான் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ண போகிறேன். கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும்.
வடிக்காமல் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஆலமரத்து விழுதோட எசன்ஸும் செம்பருத்தி பூவோட எசன்ஸும் இந்த ஆயிலை நல்லா இறங்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த எண்ணெயை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த எண்ணெயை யூஸ் பண்ண ஆரம்பித்து ரெண்டு மாதத்தில் தலைமுடி பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். தினமும் தலைமுடியோட வேரில் படுற மாதிரி அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணாவே மயிர்கால்கள் ஸ்ட்ராங் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆயிரும். இந்த எண்ணெயினால தலைமுடி கருகருன்னு வளரும். தலைமுடிக்கு இந்த ஆயில் ஒரு இயற்கையான முடி டானிக்காக இருக்கும். ஏஜ் லிமிட் கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிட்டு தலைக்கு குளிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. பகலில் டைம் இல்லாதவங்க நைட் டைமில் இந்த எண்ணெயை தலைமுடிக்கு அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். தலைமுடிக்கு கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. தலைமுடிக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற conditioner, hair dye, hair oil இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்கள். தலைமுடிக்கு கலரிங் பண்ணுறது, ஸ்ட்ரைட்டனிங், கேர்லிங் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக இயற்கையான பொருளை செஞ்ச ஷாம்பு, செக்கு எண்ணெய், ஹோம்மேட் ஹேர் டை இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். தலைமுடி பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சிடலாம். இந்த எண்ணெயை செஞ்சு கண்டினியூஸாக ரெண்டு மாதத்துக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு தலைமுடி எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.